Maruthi Omni car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2009 மாடலுங்க, மூணு ஓனருங்க. இது வந்து இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா TN 69 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. பியூர் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு வண்டிங்க. எல்பிஜி என்டோஸ்மெண்ட்டோட கொடுத்துருக்காங்க. 90,000 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வண்டி வந்து ஓடி இருக்குங்க. புது லெதர் சீட் போட்டிருக்காங்க. சில்வர் கலருங்க. ஆடியோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க் ஆகுதுங்க. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா 80%ங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து லைவ்ல இருக்குங்க. இந்த காரில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பார்ட்ஸும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டி வெஹிக்கிளுங்க. ஷோரூம் குவாலிட்டியோட வந்து பக்காவாக இருக்குங்க. வண்டி லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் லொக்கேஷனுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,70,000 75,000 ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஜென் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. LXI மாடலுங்க. ஏசியோடு வந்து கொடுத்துருக்காங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2006 மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓனருங்க. கிலோமீட்டர் 90,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் அண்ட் எல்பிஜிலே ஓடக்கூடியதுங்க. இந்த காருக்கு எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் வந்து லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து லைவ்ல இருக்குங்க. நாலு டயருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது டயருங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள்.